ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆயிட்டு அட்டர் ஃபிளாப் ஆன மூணு முக்கியமான படங்களை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல் படம் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்ச லால் சலாம். இந்த படம் பிப்ரவரி மாசம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துல ரஜினி சாரை தாண்டி விக்ராந்த், விஷ்ணு விஷால் நடிச்சிருந்தாங்க. குறிப்பா இந்த படத்துக்கு நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. முழுக்க முழுக்க இந்த மத அரசியலை பேஸ் பண்ணி, அதாவது மதம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது, அதை பேஸ் பண்ணி இதுல கிரிக்கெட் ஆட் பண்ணி படத்தை எடுத்திருந்தாங்க. இந்த படத்தை இயக்குனது நம்ம ரஜினி சாருடைய பொண்ணு ஐஸ்வர்யா அவர்கள் தான். இந்த படம் ஏன் தோல்வி அடைஞ்சதுன்னா, ஏற்கனவே தமிழ் சினிமால நிறைய படங்கள் ஜாதி மத அரசியல் பேஸ் பண்ணி நிறைய வந்திருக்கு. இந்த படம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குன்னு பார்த்தா அதே பழைய அரைச்சமாவே தான் அரைச்சிருந்தாங்க. அதான் படம் சரியா போல. ஏன் இந்த படத்துடைய பட்ஜெட் கூட இந்த படத்துடைய மொத்த கலெக்ஷன் ரீச் பண்ணல. அந்த அளவு ஒரு அட்டர் ஃபிளாப். அதுவும் குறிப்பா இந்த படத்தோட தோல்விக்கு இந்த படத்தோட இயக்குனர் ஐஸ்வர்யா ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க பாருங்க. இந்த படத்தோட ஷூட்டிங்ல ஒரு ஃபுட்டேஜ் மிஸ் ஆயிருச்சு, அந்த ஃபுட்டேஜ் மட்டும் மிஸ் ஆக மிஸ் ஆகாம இருந்தா அந்த படம் வந்து இன்னும் வேற லெவல் ஹிட் ஆயிருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஒருவேளை ஃபுட்டேஜ் கிடைச்சிருந்தா படம் நல்லா ஓடி இருக்குமோ. சரி, ஓகே. ரெண்டாவது படம் இந்தியன் டூ. இந்தியன் ஒன் சொல்லும் போது எல்லாருக்கும் வந்து பயங்கரமா புல்லரிக்கும். அந்த அளவு ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் இந்தியன் படம். அதுல வர இந்தியன் தாத்தா கேரக்டர் வந்து யாரும் மனசை விட்டு போக மாட்டாங்க. அந்த அளவு ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் தயாராகும் சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு இந்திய தாத்தா திரும்ப பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்வமா இருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷம் இந்த படம் ஷூட் பண்ணாங்க. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா படத்துல இருந்து எதுவுமே பிளஸ் பாயிண்டா ஆடியன்ஸ் சொல்லவே இல்லை. படத்தோட கதை, திரைக்கதை, கேரக்டர் வைஸ் எல்லாமே படம் வந்து ரொம்ப முக்கியம் இருக்கு. குறிப்பா அந்த படத்துல டைலாக்ஸ் ஒண்ணுமே சரியா இல்லை. இந்த ஏன்னா வழக்கமா சங்கர் படங்கள்லாம் வந்து சுஜாதா தான் டைலாக் எழுதுவாங்க. அன்னியன் படம், எந்திரன் படம், சிவாஜி எல்லா படத்துக்கும் சுஜாதா டைலாக் எழுதுவாங்க. ஆனா அவங்க காலமான காரணத்தினால அவங்க எழுத முடியாம போச்சு. இதுக்கு வேற ஒரு ரைட்டர் வச்சு படம் பண்ணாங்க. இருந்தாலும் ஒர்க் அவுட் சுத்தமாகவே இல்லை. இந்தியன் ஒன்னுக்கும் இந்தியன் டூக்கும் ரிவ்யூ பார்த்தா அப்படியே டோட்டல் ஆப்போசிட். இந்த ஆண்டோடைய மிகப்பெரிய தோல்வி படங்கள் அண்டு ட்ரோல் மெட்டீரியல் சொல்லலாம் இந்தியன் டூ. அந்த அளவு வந்து ஒரு பயங்கர எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. கமல் சாருக்கு வந்து ஒரு பெரிய அடி சினிமா மைல்கல்ல, கமல் சாருக்கும் சரி சங்கர் சாருக்கும் சரி. அடுத்து மூணாவதா கங்குவா படம். இந்த படம் ஒரு மனுஷனை எந்த அளவு அட்டாக் பண்ண முடியுமோ அந்த அளவு அட்டாக் பண்ணிருக்காங்க. இந்த சோசியல் வெப்சைட் இருப்பாங்கல்ல, சமூக நெட்டிசன்களா, அவங்க ஒரு சில பிடிக்காதவங்க, சூர்யாவை பிடிக்காதவங்க, அந்த அளவு இந்த படத்தை பயங்கரமா ட்ரோல் பண்ணிருக்காங்க. கங்குவா படத்துக்காக சூர்யா வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா வேற எந்த படமும் நடிக்கவே இல்லை. கங்குவா படத்துக்கு சூர்யாவும் சரி, அந்த படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவாவும் சரி, வேற எந்த படத்திலும் ஒர்க் பண்ணாம முழுக்க முழுக்க ரெண்டு வருஷம் இந்த படத்துக்காக பயங்கர மெனக்கிட்டாங்க.
மேக்கிங் வைஸ் நல்லா இருந்தது. ஆனா அந்த படம் பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, படத்துல ஓவரா சவுண்ட் அதிகமா இருக்கு, கேட்கவே முடியல, படம் ஃபுல்லா கத்திட்டே இருக்காங்க, என்ன சொல்ல வராங்க புரியவே இல்லை, டைலாக்ஸும் புரியல, படத்தோட ஸ்கிரீன் பிளேயும் புரியல, படம் ரொம்ப ரொம்ப மொக்கன்னு சொல்லிட்டு படம் பார்த்த நிறைய பேர் ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. நிறைய யூடியூபர்ஸ் கூட வந்து படம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து படத்துக்கு ஆதரவா படம் நல்லா இருக்கு, சூர்யாவுடைய டெடிகேஷன் சரி, இந்த படத்தோட இயக்குனர் சிறுத்தை சிவாவோட டெடிகேஷன் சரி, சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா படம் நல்லா இருக்கோ இல்லையோ, நிறைய பேர் வந்து படத்தை ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய யூடியூபர்ஸ், நிறைய மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் இந்த படத்தை வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்க. குறிப்பா இந்த இந்தியன் டூ படமும் கங்குவா படமும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகமா ட்ரோல் பண்ண படங்கள். நீங்க இந்த மூணு படம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு பர்சனலா இந்தியன் டூ, கங்குவா, லால் சலாம் பிடிச்சிருக்கா இல்லையா? என்னுடைய ஒப்பீனியன்லாம் இந்த மூணு படமும் ஒரு டைம் பார்க்கலாம். ஆனா நீங்க ஒரு பர்சனலா ஒரு ஆடியன்ஸா இந்த மூணு படம் எப்படி இருக்குன்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.